ஃப்யூச்சர் கேரியரில் போயிட்டே இருக்கலாம், எதுக்கு படத்தை நடிக்கிறத விடணும்? அவரும் ஒரு இரநூறு கோடி வ- வசூல் பண்ணுவார்ல ஒரு படத்துக்கு. அப்போ இவங்க எல்லாரும் கமல்ஹாசன், ரஜினிகாந்த், சத்யராஜ், இது மாதிரி ஆட்கள் எல்லாருமே வந்து அஹ், சுயநலம், அதாவது பணத்தை இன்னும் குடி குவி குவிக்கணும், சம்பாதிக்கணும், தங்கள் தொழில் ஆக்டிங் சினிமான்னு மூழ்கிட்டு இருக்கும்போது இது ஒரு பார்ட் டைம் மாதிரி வைக்கும்போது ஒரு ஆள் ஐம்பத்தோரு வயசில் இதெல்லாம் வேணாடான்னு முழுக்கு போட்டு வரான். அவன் படத்தையும் வெளியே விட மாட்டேன்றீங்க. அதனால் கடைசி படம் அதை என்ன பாடுபடுத்துகிறாங்க பாருங்கள். இதெல்லாம் ஜனங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க இவங்க. ஜனங்களுக்கு தெளிவாக தெரியுது. ஏன் சென்சார் போர்டு பராசக்தியை பாடுபடுத்தாமல் அதை கூப்பிட்டு கும் பொங்கல் கொ- கொண்டாடுறார் முருகன். அவர் தானே ஐஎன்பி மினிஸ்டர், சென்சார் போர்டு அவர் கீழே தானே இருக்கு. ஆனால் இங்கே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் கேவியைட் வாங்கிடுது. ஆக மொத்தம் விஜயை தண்டிக்கணும். விஜயை ஒன்றும் அவங்க தண்டிக்க முடியாதுங்க. தயாரிப்பாளரும் தியேட்டர் ஓனரும் தான் தண்டிக்கப்பட போகிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு இவ்வளோ இடைஞ்சல் கொடுத்தாலும் அவருக்கு ஒரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் பாஜக, இன்னொரு பக்கம் சென்சார் போர்டு எல்லாம் பண்ணாலும் அவர் மர்ம யோகி மாதிரி நின்றுட்டு இருக்கிறாருன்னா இந்த வயசில் ஏன் அவரை ஆதரிக்கக்கூடாதுன்னு ஜனங்க முடிவு கொண்டுட்டாங்க. அதனால் இன்றைக்கே அவங்க கட்சிக்காரங்க சொல்கிறாங்க, அது எந்த அளவுக்குன்னு தெரியாது. ஆனால் எனக்கு தெரியுது, இன்றைக்கும் தமிழ்நாட்டில் முதன்மை சக்தியாக தவெக வந்துடுச்சு. எப்படின்னா எல்லாரும் அட்டாக் பண்ணுறாங்க. நீங்கள் பாருங்கள், இது அதாவது சர்க்கம்ஸ்டன்சியல் எவிடன்ஸ்னுவாங்க கோர்ட்டில், சந்தர்ப்ப சூழ சூழல் சாட்சின்னுவாங்க.